அஸ்மத்குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வரவர மாமுனாய மணவாள மாமுனாய நமஹ. ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். PUDUMAI TALKIES நேயர்களுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று சொல்லக்கூடிய லோகத்தில் இருக்கும் அனைத்து யூடியூப் சேனல் பார்க்கும் நேயர்களுக்கும் அடியனுடைய நமஸ்காரம். நாம் இன்று வரைக்கும் திருப்பாவையில் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த பாசுரங்களில் 10 பாசுரம் சேவிச்சாச்சு. அதோட பொருட்சுவைகள் எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டோம். இன்னைக்கு 11வது நாள் பாசுரம். ஆண்டாள் நாச்சியார் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி 6லேருந்து 15 பாசுரம் எல்லாமே துயில் எழுப்பும் பாசுரங்கள் தான். ஆண்டாள் நாச்சியார் இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு தோழியோட ஆத்து முன்னாடி போய் நிற்கிறா. அந்த தோழியை துயில் எழுப்பும் முயற்சியில் ஒரு பாசுரம் பாடுறா. தோராயமாக ஒரு 4 லட்சம் பேர் இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவா பிராச்சீனத்தில். அத்தனை பேர் போய் சேர்ந்து அந்த தோழி வாசலில் சேவிக்கிற பாசுரம் 11வது நாள் பாசுரம். இன்னும் இப்போ சேவிப்போமா? அத்தேவதா மகா கற்ற கறவை கணங்கள் தாம் கறந்து செற்றாத்திறன் அழிய சென்று சிறு செய்யும் குற்றமுண்டில்லா கோவலதம் பொற்கொடியே புற்றவல்குள் பூமையிலே போதராய் சுற்றமும் தோழிமார் வந்திருந்து நின் முற்றம் முன் முகில்வண்ணன் பேர்பாட செற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ ஏற்றுக் குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இது 11வது நாள் பாசுரம். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் தன் தோழி ஒருத்தி வாசல்ல போய் நின்று அவ துயிலெழுப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கா. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த தோழிகள் எல்லாமே ஒவ்வொரு தினுசு. இந்த தோழி ஒரு விதமான தினுசு. எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த தோழி ஒரு செல்வந்தன் வீட்டு பெண், சரிங்களா? எப்படி சொல்றான் அப்படின்னா, கற்ற கறவை கணங்கள் அப்படிங்கிற வார்த்தை வருது. எப்படின்னா, கற்ற கறவை அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு மாடும் ஒரு கன்றும் அப்படிங்கிறது கறவை பசுன்னு சொல்லுவா. பால் கறக்கும் பசு கறவை பசு. கற்ற கறவை அப்படின்னா மாடும் கன்றும் சேர்ந்த ஒரு தொகுப்பு கற்ற கறவைங்கிறது பந்தைய வார்த்தை. இப்பெல்லாம் யாரும் பயன்படுத்துறது இருந்த வார்த்தையை அந்த பிராச்சீனமான வார்த்தை கற்றக்கறவைன்னு சொல்லுவா. அப்படி கற்றக்கறவைன்னு சொல்லக்கூடிய கறவை மாடுகளுடைய கணங்கள், கணங்கள்னா தொகுப்புகள்னு அர்த்தம். அந்த மாதிரி பால் கொடுக்கும் பசுக்களும் உடன் கன்றுக்களும் மீதி இருக்கும் பசுக்களும் உடைய கணங்கள், தொகுப்புகள். குரூப் ஏ குரூப் பி அப்படின்னு செக்ஷன் பிரிச்சாலே ஏகப்பட்ட குரூப் வருதாமா. அப்படி அவ்வளோ பசுக்கள் வச்சிருக்கிற ஒரு செல்வந்தன் வீட்டு பெண்ணே. ஏன் அப்படின்னா அந்த காலத்துல பசு அப்படிங்கிறது ஒரு பிராச்சீனமான விஷயம். ஒரு பசு இருந்தா ஆத்த காப்பாத்திடலான்னு சொல்லுவான். விவசாயி வீட்டுல ஒரு பசு இருந்தா வீட்டை காப்பாத்திடலாம். அந்த பசு தான் ஜீவிதத்துல இருக்கும்போது அந்த விவசாயிக்கோ இல்லை பசு வச்சிருக்கிறவாளுக்கோ அந்த பசு முதல்ல பால் தரும், சரிங்களா? ரெண்டாவது கன்று ஈன்று கொடுக்கும். மூணாவது அது மாட்டிலிருந்து வரக்கூடிய பசுவிலிருந்து வரக்கூடிய கோமியமும் கோசாணமும் பாலும் தயிரும் நெய்யும் அனைத்தும் பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உர வகையை சேரும். அது ஜீவிதத்துல ஜீவாமிர்தம் ஏகப்பட்ட உரங்கள் அதை வச்சு கலக்கலாம். அதை வச்சு விவசாயம் செழிப்பா பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு பசு இருந்தா போதும் ஒரு விவசாயி வீட்டை காப்பாத்திடுவான்னு சொல்லுவா. அப்படி இருக்கும் காலத்தில் ஒரு குறிப்பிட்ட நபரின் வீட்டில் அத்தனை தொகுப்புகளான பசுக்களும் கன்றுகளும் அனைத்தும் அவர் வீட்டில் இருக்காரு அப்படின்னு சொன்னா அவர் மிகவும் செல்வந்தமானவர் அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிடலாம். அந்த காலத்து தகப்புல சொல்லும் போது. இப்ப கேட்டேன்னா பென்ஸ் காரா, BMW காரா, ரோல்ஸ் ராய்ஸ் வச்சிருக்காரா அப்படின்னு ஒரு கான்செப்ட் வச்சுக்கலாமே தவிர, அந்த காலத்தோட பிராச்சீன தொகுப்புல அவ்வளோ பசு வச்சிருக்காருன்னா அவர் ரொம்ப செல்வ செழிப்புல மிக்க உள்ள ஆளுன்னு தான் அர்த்தம். சரிங்களா? முதல் வழி. ரெண்டாவது, செற்றார் திறனழிய சென்று சிறு செய்யும். சரிங்களா? ரெண்டாவது வரி. அந்த பெண்ணுடைய தோப்பனார் எப்படி இருக்கார் அப்படின்னா, தன் வீட்டிற்கோ தன் நாட்டிற்கோ தன் ஊருக்கோ ஏதேனும் பிராச்சீன பிரச்சனைகள் வந்தால் அந்த பிரச்சனையை சென்று அவர்கள் எதிரி இருக்கும் இடத்தில் சம்பூர்ணமாக அதை அழித்து விட்டு திரும்பி வரும் அளவுக்கு திறனாய் உள்ளார் அப்படின்னு ஒரு பிராச்சீனம். இது இந்த பெண்ணோட தோப்பனாருக்கும் சேர்த்திக்கலாம், பெருமாளுக்கும் சேர்த்திக்கலாம். ஏன் அப்படின்னா செற்றார் திறன் அழிய அப்படிங்கிற வார்த்தையில பெருமாள் தன் திரு அவதாரத்தில் தன் பக்தர்கள் யார் யார் துன்புறுத்துறாரோ அவாளுடைய பிராச்சீனத்தை சம்ஹாரம் பண்றதற்காக ஜீவன் எடுத்து அவரை அழித்து விட்டு திரும்பி பரவாசுதேவா மேலே போயிடுவார். இது பெருமாளுக்கும் முகக்கும் அந்த பெண்ணோட தகப்பனாருக்கும் உவமையா சொல்லிடலாம். சரிங்களா? ஆண்டாள் எது சொன்னாலும் பெருமாளையும் உவமையா சொல்லுவா, ஜீவிதத்தில் இருக்க மனுஷாலையும் உண்மையா சொல்லுவா, ஒப்பிட்டு தான் சொல்லுவா எல்லாத்தையுமே. சரிங்களா? ஒத்துக்க மாட்டா, ஆனா பிராச்சீனத்துல தான் உண்மை. சரிங்களா? அந்த பிராச்சீனம் வந்துரு. மூணாவது, குற்றமுண்டில்லா கோவலத்தம் பொற்கொடியே. அந்த பெண் எப்படி இருக்கா அப்படின்னா, மாசு மழு இல்லாத ஒரு தகப்பனின் பெண்ணாக. அந்த தகப்பன் எப்படி இருக்கான்னா, அவரோட பொண்ணை ஒரு பொற்கொடி எப்படிய பார்த்துக்கோமோ அதே மாதிரி லாபமா அவ்வளவு செல்வ செழிப்போட பார்த்துக்கிறார். அந்த மாதிரி ஒரு சுகந்தமான சூழ்நிலையில வாழ்ற ஒரு பெண்ணாகப்பட்டவள். அடுத்தது இதான் முக்கியமான வார்த்தை, புற்றரவல் குல் பூமையிலே போதராய் அப்படிங்கிற வார்த்தை. இது லாவகமா 2-3 பிராச்சீனத்தை சொல்லலாம். புற்றரவல் குல் பூமையிலே எப்படின்னா, ஒரு புத்துக்கு பிராச்சீனத்துக்குள்ள ஒரு சர்பராஜா தான் இருப்பார். சரிங்களா? ஒரு தம்பதியா ஒரு சர்ப குடும்பம் தான் உள்ள இருக்கும். கசகசன்னு ஏகப்பட்ட புத்துக்கள் நாலஞ்சா இருக்காது. உள்ள அத்தனை சர்ப்பங்கள் இருந்தாலும் அனைத்தும் ஒரே குடும்பத்தை சார்ந்ததாக தான் இருக்கும். ஒரு அம்மா இருப்பா, அந்த அம்மாவுக்கு ஏகப்பட்ட குட்டிகளை போட்டு அந்த குட்டிகள் எல்லாமே ஒரே புத்துல வாழ்ற மாதிரி தான் இருக்குமே தவிர ஏகப்பட்ட தம்பதிகள் உள்ள இருக்கிற மாதிரி பிராச்சீனம் அமையாது. சரிங்களா? அப்படி இருக்கிற புற்றுக்குள் இருக்கிற சர்பராஜா தலை வெளியில வரும்போது கடஸ்தலம்னு சொல்லக்கூடிய விரிவான ஒரு அமைப்பு கொடுத்தாலும் உள்ள செல்லும் போது தன் தலையை சுருக்கி உள்ள போயிடுவார். அதே மாதிரி இந்த பெண்ணோட உடல் வடிவம் அந்த சர்பத்தின் தலையை போல விரிந்து நிறைந்திருந்தாலும் அவளுடைய இடையாகப்பட்டது இடை அந்த சர்பத்தை போல மெலிந்திருக்கு. அவ அந்த அளவுக்கு உடல் வலிமையா இருக்கிற பெண்மணி, செல்வ செழிப்போடு இருந்தாலும் தன் உடல் நலனை பேணி காப்பவள் என்று அவளோட அழகின் வர்ணனையை நீ சொல்ற. ரெண்டாவது, ஒரு சர்ப புத்துக்குள்ள ஒரு தம்பதி தான் இருக்கும் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் சொல் கேட்கலாம் நமக்கு. ஏன்னா மிருகஜாதியில ஒரு மிருகத்துக்கு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா, 4-5 குழந்தை பிறக்குதுன்னா ஒரே குழந்தையோ தந்தை இன்னொரு குழந்தையோ இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சிங்கமோ புலியோ பிராச்சனமோ எந்த இதாக இருந்தாலுமே குழந்தைகள் எத்தனை இருந்தாலும் தந்தைகள் மாறலாம்ங்கிறது மிருகஜாதியோட விதியாவே இருக்கு. ஆனா சர்பத்துக்கு அப்படி கிடையாது. சர்பம் தன்னுடைய குட்டிகள் எல்லாமே ஒரே ஒரு தகப்பன் கிட்ட இருந்து தான் வாங்கிக்கும், பிராச்சீனமாக தான். அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, முன்றொரு நாள் பரசுராமர் தன்னுடைய 21 தலைமுறை சத்ரு சம்ஹாரம்னு சொல்லக்கூடிய சத்ரி சம்ஹாரத்தை செஞ்சதுக்கு அப்புறமா தன்னோட நிலம் எப்படின்னா, அத்தனை சத்திரிய சம்மானம் பண்ணிட்டார். இந்த ராஜாக்கு ஒரு நிலங்கள்லாம் இருக்கும்ல, நிலம் புலம் போக்குவரத்துலாம் இருக்கும். அதை தானமாக கொடுக்கணும். ஏன் அப்படின்னா, தன் பரசுவை தூக்கி போட்டு கேரள சேத்திரத்தை உருவாக்கிட்டார். அங்கே போய் அவர் தபம் பண்ண போறார். தபம் பண்ற ஆளுக்கு எதுக்கு ராஜ்யம், அதனால் தானமாக கொடுத்துடலாம் அப்படின்னு போடுறார். அப்படி கொடுக்கும்போது அவர் எப்படின்னா, ஒரு முனிவர்கிட்ட போறார். இன்னொரு முனிவர் கௌதமர், கௌஷிகர் முனிவர்கள் போய் என்ன பண்ணலாம்னு பிரார்த்தனை கேட்கும்போது இன்னொரு சத்திரியன் பேரை சொல்றார். சரிங்களா? கௌஷிக சத்திரியன் பேரை சொல்றார். அந்த சத்திரியன் கிட்ட போய் இந்த மாதிரி நான் தினங்க தானம் கொடுக்குறேன் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அந்த சத்திரியன், இந்த பாவப்பட்ட நிலம் நம்மளுக்கு வேண்டாம், ஆனா நான் வேண்டான்னு நேரா பரசுராமர் மூஞ்சிக்கு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அவர் இன்னைய விட எனக்கு 21 சம்ராத்தோட 22வது தலைமுறை நான் வந்து சேர்ந்துருவேன். அந்த பயத்துல என்ன சொல்லுவாரு, பரசுராம சுவாமியே நீ போய் ஸ்நானம் பண்ணிட்டு குளிச்சுட்டு வாரும், நீங்க வந்தோடனே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த வந்த டைமுக்குள்ள என்ன பண்ணுவார் அப்படின்னா, டக்கு நாலு எஸ்கேப் போயிடுவார். சரி, பரசுராமர் வந்து நிற்கும் போது அங்க ஒரு புற்று இருக்கும். அந்த புற்று எப்படி இருக்கும்னா, உள்ள ஒரு பெண்ணாகம் உள்ள இருக்கும். அந்த பெண்ணாகத்தை புற்றை நோக்கி ஒரு ஆணாகம் வந்துட்டு இருக்கும். வந்துட்டு இருக்கிற ஆணாகத்தை பார்த்து அந்த பெண்ணாகம் என்ன சொல்லும்னா, இது என்னுடைய புற்று, என் குழந்தைகள் உள்ள இருக்கா, உனக்கு வர அனுமதி கிடையாது அப்படின்னு பெண்ணாகம் சொல்லும். அதை மீறியும் அந்த ஆண் நாகம் உள்ள போற மாதிரியும், அந்த நாகம் போய் ஒரு 5 நிமிஷத்துல அந்த ஆண் நாகத்தை துண்டு துண்டா வெட்டி அந்த பெண்ணாகம் வெளியே தூக்கி போட்டா மாதிரியும் ஒரு பிராச்சீன கதையை பரசுராம சரித்திரத்துல, சரிங்களா, பரசுராம சரித்திரத்துல அங்க யாரு, நம்ம ரேணுகாதேவி அப்படிங்கிறவ தான் பரசுராமரோட அம்மா. சரிங்களா? கௌதம முனிவர் பிராச்சீனத்துல அந்த முனிவரும் இவராக ரேணுகாதேவியும் அவாருக்கும் தம்பதியருக்கு பரசுராம சுவாமி பிறப்பார். சரிங்களா? அந்த ரேணுகாதேவியோ சரித்திரத்தை எடுத்தாலும் சரி, பரசுராம சரித்திரத்தை எடுத்தாலும் சரி, இந்த சர்பராஜா கதை அப்படிங்கிறது வரும். அதனால்தான் ரேணுகாம்பா அப்படிங்கிற தேவதையை சேவிக்கிற எல்லாருமே சர்பத்தை பிரதான தேவதையா வச்சுக்குவா. சரிங்களா? பிராச்சீன பிரமோ தேவதா இதெல்லாம் சர்பகா அப்படின்னு சொல்லுவா அவெல்லாம். அந்த மாதிரி வச்சிருக்கிற பட்சத்துல அதை வைத்துத்தான் இந்த உமை, சரிங்களா, மெல்லடையால் அந்த அழகான வடிவம், அழகான குணநலம் உடைய பெண் அப்படின்னு சொன்னதாதான் புற்று அப்படிங்கிற வார்த்தையே உள்ள வந்தது. புற்றரவல் குல், அந்த புற்றிற்குள் இருக்கும் பூமையிலே அப்படிங்கிற வார்த்தையும் வந்தான். அந்த புற்றுக்குள் எப்படி இருந்தாலுமே உள்ள ஒரு பூமயிலாகவே இவ இருக்கா அப்படிங்கிறது தான் கான்செப்ட்ல ஆண்டாள் நாச்சியார் சொல்ல வர்றார். சரிங்களா? இந்த போதராய் அப்படிங்கிற வார்த்தைக்கு அடுத்தது சுற்றமும் அவளோட தோழிமார்கள் எல்லாமே வந்திருக்கா. எங்க வந்திருக்கா? இந்த பெண்ணுடைய வாசல் முற்றத்திற்கு முன். இப்ப முற்றம்ங்கிற இடமே நிறைய பேர் வீட்டுல கிடையாது. சரிங்களா? முன்னாடி இருக்கும் முற்றம், முத்தம்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி வேழிப்புற, தானிய மண்டி அதெல்லாம் சொல்லுவா. இப்பெல்லாம் அதெல்லாம் கேட்டோம்னா இது யார் வீட்லேயும் கிடையாது. எல்லா வீட்லேயும் முன்னாடி அந்த வராண்டா இருக்கும், ஒரு ஹால் இருக்கும், பெட்ரூம், மீ ரெஸ்ட் ரூம் போக்குவரத்து அதான் இருக்கும், அவ்வளோதான். தனியாக முன்ன இந்த மாதிரி ஏழிப்புறங்கிறதெல்லாம் ஏன்னா யாருமே இப்போ தானிய பரிவர்த்தனை பண்ணுறதில்ல. முன்னெல்லாம் நெல் போக்குவரத்துச்சுன்னா பரிவர்த்தனை சாப்பாடுலாம் பண்ணிட்டு இருந்தா. நெல்லை வச்சு காய்கறி வாங்குவா, நெல்லை கொடுத்து வேறு சாமான் வாங்கிக்குவா, எல்லாம் பண்ணிட்டு இருந்தா. ஆற்று வாசலில் ரேலிப்புறையில் நெல்லுகள் இருக்கும். முன்னாடி முத்தம்னு சொல்லக்கூடிய பெரிய ஒரு ரூம் இருக்கும். அதில் வரவா எல்லாமே கெஸ்ட்டு வரால்ல, அந்த மாதிரி அதுக்காமே வெயிட்டிங் ஹால்னு வச்சுக்கலாம். இப்போ இருக்க வெயிட்டிங் ஹாலில் முத்தம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடத்துல தோழிகள்லாம் வந்திருக்கு. யாரு? 4 லட்சம் பேர் வந்திருக்கா முத்தம் மொழி. எதுக்கு வந்திருக்கா? அந்த கிருஷ்ணனை பாடுறதுக்கு வந்திருக்கா. அவர் பேர் சொல்லி பாடுறதுக்கு வந்திருக்கா. அடுத்தது சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி அப்படின்னு சொல்றான். என்ன அப்படின்னா, இவ்வளோ நேரம் எழுப்பி அவன் அப்பதான் மெதுவாக துயில் எழுறா. அப்பதான் அந்த குழந்தை தன்னோட பூம்பட்டான மெல்லிய பஞ்சு மெத்தை அணையின் மீது அந்த குழந்தை மெதுவாக எழுறா. அவகிட்ட, அம்மா உங்ககிட்ட சொல்லி எனக்கு மாறலம்மா, நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், இந்த மார்கழி திருநாள் எவ்வளோ திருநாள் சௌக்கியமான நாள், வானம் வெல்வானம் வந்துன்னு இருக்கு, மீதி அந்த குயில் எல்லாமே குவின்னு இருக்கு, பறவைகள் எல்லாமே பட்சிகள் உணவுக்கு போயின்னு இருக்கு, எருமை உணவுக்கு போயின்னு இருக்கு, வாடாமா வாடாமான்னு ஒரு வீட்டிலே கேட்டுட்டே இருக்கேன், இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி, நீ பேசாத சிற்றாதே அப்படின்னா எதுவும் செய்யாத பேசாதே, நான் சொல்றதை மட்டும் கேள், செல்வ பெண்டாட்டி அப்படின்னு சொல்லுவான். அந்த காலத்துல செல்வ பெண்டாட்டி அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, செல்வ செழிப்போட உடைய ஒரு பெண்ணின் ஆட்சி அமைப்பில் இருக்கும் ஒரு வீடு. சரிங்களா? செல்வ பெண் ஆட்டி, ஆட்டின்னு ஆட்டுறதுன்னு அர்த்தம். ஆட்டி படைக்கிறான்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை. அதே மாதிரி பொண்டாட்டி அப்படிங்கிற இப்ப கான்செப்ட்ல வேற மாதிரி மாறி போயிடுது, அது வேற. இந்த செல்வ பெண்டாட்டிங்கிற வார்த்தை வேற. சரிங்களா? இவ ஆட்சியில் உடைய ஒரு பெண். எப்படி? செல்வம் மிகுந்த ஒரு வீட்டில் ஆட்சி அமைக்கிற ஒரு பெண்ணா இவ அங்க அமையிறா. சரிங்களா? அடுத்த வார்த்தை நீ ஏற்று பெருங்குழாந்த வார்த்தை வரும்போது என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ ஒரு விஷயம், அதாவது நான் சொல்ற இந்த பாசுரத்தை ஏற்று பெருங்கொள்ளும் போது ஒரு எழுத்து வடிவமாகவோ பொருள் வடிவமாகவோ நான் சொல்றத நீ புரிஞ்சுண்டு தயவு செஞ்சு வெளியில வா, எல்லாரும் நம் பிராச்சீனமா தெருவில் வந்து அடுத்தது சுவாமி சேவிக்க போலாம் வாடாமா அப்படின்னு சொல்லி ஆண்டாள் நாச்சியார் இந்த 11வது நாள் பாசுரத்தை முடிக்கிறார்.
அஸ்மத் குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமதே ராமானுஜாய நம. வரவர மாமுனாய மணவாள மாமுனாய நம. ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.